அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ்நியூ சிலபஸில் ஏழாவது பாடமாக இருக்க இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். அதில் யாப்பருங்கலக்காரிகையில் செய்யுளியலில் இருக்க வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா இது மூன்றும் பார்த்தாச்சு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வஞ்சிப்பா, மருட்பா இது ரெண்டும் பார்க்கலாம். வஞ்சிப்பா அப்படிங்கிறது 4 வகை பாக்களுள் இறுதியாக இடம்பெறுவது வஞ்சிப்பா. 4 வகை பாக்களுள் இறுதியாக இடம்பெறுவது எதுனா வஞ்சிப்பா. இந்த வஞ்சிப்பா அப்படிங்கிறது குறளடி சிந்தடி அல்லாத பிற அடிகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் பொய்த்து வருவதால் வஞ்சிப்பா. இப்போ வஞ்சிப்பால பார்த்தோன்னா குறளடி சிந்தடி 2 சீர் 3 சீர் மட்டும்தான் வரும், பிற அடிகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிறனால இது வஞ்சிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றை உடன்பட்டு நிற்கும் வஞ்சி கொடியை போன்றது. ஒன்றை உடன்பட்டு நிற்கும் வஞ்சி கொடியை போன்றது. பெண்ணை போல அழகும் எழுச்சியும் கொண்டது. இவற்றால் வஞ்சிப்பா என்பது காரண பெயராகும். வஞ்சிப்பாவோட மற்றொரு பெயர் வேளாளர்பா எனவும் குறிக்கப்படுகிறது. வஞ்சிப்பா வேளாளர்பா எனவும் குறிக்கப்படுகிறது. இப்போ 4 வகை பாக்களுள் இறுதியாக இடம்பெறது எதுனா வஞ்சிப்பா. இதில் குறளடி சிந்தடி மட்டும்தான் இடம்பெறும், மற்ற அடிகள் இடம்பெறாது. ஒன்றை உடன்பட்டு நிற்கும் வஞ்சி கொடி மாதிரி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணை போல அழகும் எழுச்சியும் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேளாளர்பா என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டாலும் வஞ்சிப்பா. வஞ்சிப்பாவிற்கான பொது விளக்கணம் பார்த்தோன்னா தூங்கலோசையை பெற்று வரும். வஞ்சிப்பா தூங்கலோசையை பெற்று வரும். குறளடி சிந்தடி எனும் அடிகளை மட்டுமே பொருந்தி வரும். கருவிளங்கனி புளி மாங்கனி ஆகிய தனிச்சீர்களை மிகுதியாக பெற்று நடக்கும். இப்போ தூங்கலோசை பெற்று வரும், குறளடி சிந்தடி மட்டும்தான் இடம்பெறும். அது மட்டும் இல்லாமல் கருவிளங்கனி புளிமாங்கனி ஆகிய தனிச்சீர்களை மிகுதியாக அதிகமாக பெற்றிருக்கும். தன் தலை தழுவியும் பிற தலை மயங்கியும் வரும். இப்போ ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, இதுதான் வஞ்சிப்பாவோட தலைகள். அது மட்டும் இல்லாமல் பிற தலைகள் மயங்கியும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனிச்சொல் சுரிதகம் எனும் உறுப்புகளை பெற்றிருக்கும். கலிப்பாவோட உறுப்புகள் 6 பார்த்தோம். அதில் தனிச்சொல் சுரிதகம் 2 உறுப்புகளை மட்டும் பெற்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வஞ்சிப்பாவோட வகைகள் மொத்தம் 2. வஞ்சிப்பாவானது குறளடி வஞ்சிப்பா, சிந்தடி வஞ்சிப்பா என இரு வகையினை உடையது. வஞ்சிப்பாவானது குறளடி வஞ்சிப்பா, சிந்தடி வஞ்சிப்பா என இரு வகையினை உடையது. இதில் குறளடி வஞ்சிப்பா அப்படிங்கிறது இரு சீர்களை கொண்ட குறளடியை பெற்று தனிச்சொல்லும் சுரிதகமும் பெற்று வருவது குறளடி வஞ்சிப்பா. இப்போ வஞ்சிப்பா அப்படின்னாலே தனிச்சொல்லும் சுரிதகமும் பெற்று வரும் அப்படின்னு பார்த்தோம். இதில் குறளடி வஞ்சிப்பா அப்படிங்கிறது இரு சீர்களை கொண்ட குறளடியை பெற்று தனிச்சொல்லும் சுரிதகமும் பெற்று வருவது எதுனா குறளடி வஞ்சிப்பா.
அடுத்தது சிந்தடி வஞ்சிப்பா. சிந்தடி வஞ்சிப்பா அப்படிங்கிறது மூன்று சீர்களை கொண்ட சிந்தடிகளை கொண்டு தனிச்சொல்லும் சிறிதகமும் பெற்று வருவது எதுனா சிந்தடி வஞ்சிப்பா. சிந்தடி அப்படின்னா மூன்று சீர்களை கொண்டிருக்கும். அந்த மாதிரி மூன்று சீர்களை கொண்ட தனிச்சொல்லும் சிறிதகமும் பெற்று வருவது சிந்தடி வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்விரு வஞ்சிப்பாக்களும், அதாவது குறளடி வஞ்சிப்பா, சிந்தடி வஞ்சிப்பா இரண்டுமே ஆசிரிய சுரிதகத்தை கொண்டே முற்று பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கலிப்பால பார்த்தோன்னா வெண்பா ஆசிரியப்பா, இந்த வெண் சுரிதகம் ஆசிரிய சுரிதகம் இரண்டையும் கொண்டு முற்று பெறும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் வஞ்சிப்பா வந்துட்டு ஆசிரிய சுரிதகத்தை மட்டுமே கொண்டு முற்று பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வஞ்சிப்பாவோட இனங்கள். வஞ்சிப்பாவோட இனங்கள் வந்து மொத்தம் மூன்று. அது வஞ்சி தாளிசை, வஞ்சித்துறை, வஞ்சி விருத்தம். இது மூன்று தான் வஞ்சிப்பாவோட இனங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வஞ்சி தாளிசை. வஞ்சி தாளிசை அப்படிங்கிறது இரு சீர்களை கொண்ட குறளடி நான்கினை பெற்று ஒரு பொருள் மேல் மூன்றாய் அடுக்கி வருவது. இரு சீர்களை கொண்டு குறளடி நான்கினை பெற்று ஒரு பொருள் மேலே மூன்று அடுக்கி வந்துச்சுனாலே அது தாளிசை. வஞ்சி தாளிசை அப்படிங்கிறது எப்படி வரும்னா இரு சீர்களை கொண்ட குறளடி நான்கினை பெற்று வரும், அதுதான் வஞ்சி தாளிசை. வஞ்சித்துறை அப்படின்னு என்னென்னா இரு சீர்களை கொண்ட குறளடி நான்காய் ஒரு பொருள் பற்றி ஒரு பாடலாய். இரு சீர்களை கொண்ட குறளடி நான்காய் ஒரு பொருள் மேலே மூன்று அடுக்கி வந்துச்சு அப்படின்னா அது வஞ்சித்தாளிசை. ஒரு பொருள் பற்றி ஒரு பாடலாய் தனித்து வருவது வஞ்சித்துறை. இரு சீர்களை கொண்ட குறளடி நான்காய் ஒரு பொருள் பற்றி ஒரு பாடலாய் தனித்து வருவது எதுனா வஞ்சித்துறை. மூன்றாவது வஞ்சி விருத்தம். மூன்றாவது இனம் வந்து வஞ்சி விருத்தம். மூன்று சீர்களை கொண்ட சிந்தடி நான்காய் வருவது வஞ்சி விருத்தம். இப்போ மேலே பார்த்த வஞ்சித்துறை தாளிசை ரெண்டும் இரு சீர்களை கொண்ட குறளடி நான்கு. ஆனால் வஞ்சி விருத்தம் அப்படிங்கிறது மூன்று சீர்களை கொண்ட சிந்தடி நான்கு. இதுதான் வஞ்சி விருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வஞ்சி தாளிசை, துறை, விருத்தம். அதுக்கப்புறம் வஞ்சிப்பாவோட ஈறு. இதற்கான காரிகை 34 என்ன சொல்லுதுன்னு பார்த்தோன்னா, குறள் அடி நான்கின மூன்று ஒரு தாளிசை கோதில் வஞ்சித்துறை ஒருவாது தனிவருமாய் விடின் சிந்தடி நான்கு அரைதரு காலை அமுதே விருத்தம் தனிச்சொல் வந்து மறைதலில் வாரத்தினால் இரும் வஞ்சி வஞ்சி கொடியே. அதாவது குறளடி நான்கு பெற்று குறளடி நான்குல ஒரு பொருள் மேலே மூன்று அடிக்கு வந்துச்சு அப்படின்னா அதுதான் வஞ்சி தாளிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறளடி வந்து நான்கு பெற்று ஒரு பொருள் மேலே மூன்று அடுக்கி வர்றது தான் எது? வஞ்சி தாளிசை. குறளடி நான்கின மூன்று ஒரு தாளிசை. அடுத்தது கோதில் வஞ்சி துறை ஒருவாது தனிவருமாய் விடின். அதே குறளடி நான்குல குறளடி நான்குனா ஒரு பொருள் மேலே ஒன்றா வந்துச்சு அப்படின்னா அதுதான் இது. ஒருவாது தனி வரும், ஒன்றா தனியாக வந்துச்சு அப்படின்னா அது வஞ்சித்துறை. வஞ்சி விருத்தம் அப்படிங்கிறது 4 அரைதரு காலை அமுதே விருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னென்னா 3 சீர்களை கொண்ட சிந்தடியை நான்காக அமைத்து சந்தம் சந்தம் வந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து வஞ்சி விருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிந்தடினா 3 சீர், 3 சீர்களை கொண்ட நான்கு அடிகள் வந்துச்சுன்னா, 3 சீர்களை கொண்ட 4 அடிகள் வந்துச்சு அப்படின்னா அது வஞ்சி விருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறளடியையோ சிந்தடியையோ தொடர்ந்து தனிச்சொல்லை பெற்று வெளிப்பட்டு தோன்றுகின்ற சுரிதகத்தால் முடிவது தான் வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வஞ்சிப்பா அப்படிங்கிறது குறளடி சிந்தடி ரெண்டையும் பெற்று தனி சொல் வந்து வெளிப்படையான சுரிதகத்தை வச்சு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் வஞ்சிப்பா, அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வஞ்சிப்பாவுக்கான உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை. மடப்பிடி பேடை இரும்பிடி வஞ்சியின் தாளிசையாம் வடுபுரை கண்ணின் நல்லாய் மை சிறந்தன வான்துறையாம் தடப்பெரும் சோலை விருத்தமாகும் தயங்கு வஞ்சி கொடித்தொடி பூந்தாமரை கொடிவாளன் உதாரணமே. அதாவது மடப்பிடி பேடை இரும்பிடி இது மூன்று வந்து வஞ்சி தாளிசைக்கான உதாரண பாடல்கள். மடப்பிடி பேடை இரும்பிடி இப்படி இது மூன்றும் வஞ்சி தாளிசைக்கான உதாரண பாடல்கள். அடுத்தது மை சிறந்தன வான் துறையாம் அப்படின்னா மை சிறந்தன அப்படின்னு தொடங்குற பாடல் வந்து வஞ்சித்துறைக்கான உதாரண பாடல். மை சிறந்தன அப்படிங்கிறது வஞ்சித்துறைக்கான உதாரண பாடல். அடுத்தது வஞ்சி விருத்தத்திற்கான உதாரண பாடல் எது அப்படின்னு பார்த்தோன்னா சோலை அப்படின்னு தொடங்குற பாடல். தடப்பெரும் சோலை விருத்தமதாகும் அப்படின்னா சோலை அப்படிங்கிற பாடல் வந்துட்டு விருத்தத்திற்கான வஞ்சி விருத்தத்திற்கான உதாரண பாடல். வஞ்சிப்பாவிற்கு உதாரண பாடல் எது அப்படின்னு பார்த்தோன்னா பூந்தாமரை கொடிவாளன். இது பூந்தாமரை கொடிவாளன் இது இரண்டும் வந்து வஞ்சிப்பாவிற்கான உதாரண பாடல்கள். மடப்பிடி பேடை இரும்பிடி இது மூன்றும் வஞ்சி தாளிசைக்கான உதாரண பாடல். மை சிறந்தன அப்படிங்கிறது வஞ்சித்துறைக்கான உதாரண பாடல். சோலை அப்படின்னு தொடங்குற பாடல் வஞ்சி விருத்தத்திற்கான உதாரண பாடல். பூந்தாமரை கொடிவாளன் இது ரெண்டும் வந்து வஞ்சிப்பாவிற்கான உதாரண பாடல். இதோட வஞ்சிப்பா முடிஞ்சிச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மருட்பா. மருட்பா அப்படிங்கிறது ஆசிரியப்பாவும் வெண்பாவும் கலந்து ஒரு பாவாக அமைவதால் மருட்பா என பெயர் பெற்றது. ஆசிரியப்பாவும் வெண்பாவும் கலந்து ஒரு பாவாக அமைவதால் இது மருட்பா என பெயர் பெற்றது. மருள் அப்படின்னு என்னன்னா மயக்கம். மருள் கூட்டல் பாதா இங்கே என்னவா மாறிருக்கு? மருட்பா. மருள் அப்படிங்கிற சொல்லுக்கு மயக்கம் என்பது பொருளாகும். கங்கை யமுனை ஆறுகளின் சங்கமம் போலவும் சங்கரன் நாராயணன் ஆகிய இருவரும் சேர்ந்த கூட்டுடல் போலவும் வெண்பா ஆசிரியம் இரண்டும் இணைந்த அமைப்பு தான் எதுனா மருட்பா. அதாவது வெண்பா ஆசிரியப்பா இரண்டும் கலந்த ஒரு பாதான் மருட்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்விரு பாக்களும் அளவொத்து வருவன சமநிலை மருட்பா என்றும், சமமாக இல்லாமல் மாறி மாறி வந்துச்சு அப்படின்னா அது வியநிலை மருட்பா என்றும் பெயர் பெறும். அது வெண்பா ஆசிரியப்பா இரண்டும் சம அளவில் வந்துச்சுன்னா சமநிலை மருட்பா என்றும், சமநிலையில் வரல அப்படின்னா வியநிலை மருட்பா என்றும் பெயர் பெறும். மருட்பாவின் முன்பகுதி வெண்பாவின் இலக்கணத்தையும் பின்பகுதி ஆசிரியப்பாவின் இலக்கணத்தையும் கொண்டு அமையும். இப்போ கேட்கலாம், மருட்பாவோட முன்பகுதி எந்த பாவை கொண்டு அமையும் அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்பாவை கொண்டு அமையும். மருட்பாவோட பின்பகுதி எந்த இலக்கணத்தை கொண்டு முடியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆசிரியப்பாவை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லணும். இப்போ மருட்பாவோட வகைகள் வந்து மொத்தம் 4. தனக்கென தனித்ததோர் இலக்கணத்தை பெறாமல் வருவது மருட்பா. ஏன்னா அது வந்து வெண்பா ஆசிரியப்பா இது ரெண்டும் கலந்து தான் வரும். இதை 4ஆக பிரிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா புறநிலை வாழ்த்து, கைக்கிளை, வாயுரை வாழ்த்து, செவி அறிவுருவு. இந்த 4 பொருள் மேலே பாடுறனால இதை புறநிலை வாழ்த்து மருட்பா, கைக்கிளை மருட்பா, வாயுரை வாழ்த்து மருட்பா, செவி அறிவுருவு மருட்பா என 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதலாவதாக இருக்கிறது புறநிலை வாழ்த்து மருட்பா. புறநிலை வாழ்த்து மருட்பா அப்படிங்கிறது தெய்வத்தை புறத்தே நிறுத்தி வாழ்த்துவது புறநிலை வாழ்த்தாகும். நீ வணங்குகின்ற தெய்வம் உனக்கு சிறு இடையூறும் வராமல் பாதுகாப்பதாக, நீ பெறுகின்ற பழியற்ற செல்வம் உன் தலைமுறையினருக்கும் பொருந்தும்படி சிறந்து வாழ்க என வாழ்த்தும் தன்மையிலே அமைவது புறநிலை வாழ்த்து. அதாவது வெளியே நம்மளை தாண்டி வெளியே நின்று தெய்வத்திடம் நம்மளுக்காக வேண்டது தான் வந்து புறநிலை வாழ்த்து மருட்பா. தெய்வத்தை வந்து வெளிப்படையாக நிறுத்தி வாழ்த்துறது தான் இங்கே புறநிலை வாழ்த்து. அதில் நீ வணங்குகின்ற தெய்வம் உனக்கு வந்து எந்த ஒரு சிறிய இடையூறும் இல்லாமல், நீ எந்த ஒரு பழிக்குண்டான செயல்களும் செய்யாமல், நீ பெற செல்வங்கள் அனைத்தும் உன்னோட தலைமுறையினருக்கும் பொருந்தணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துனா அதுதான் புறநிலை வாழ்த்து மருட்பா. அடுத்தது இரண்டாவதாக கைக்கிளை மருட்பா. ஒத்த தலைவனும் தலைவியும் இயற்கை புணர்ச்சிக்கு முன் முதன் முதலாக ஒருவரை மற்றொருவர் காண்பர். இப்போ தலைவன் தலைவி 2 பேர் இருக்காங்க. அவங்க முதல் முதல்ல எப்போ பார்க்குறாங்களோ அந்த இடத்துல ஒருவர் மேலே இன்னொருவருக்கு வேட்கை உண்டாகும். அந்த மாதிரி ஒருவருக்கு மட்டும் வேட்கை உண்டாகிறது தான் வந்துட்டு இங்கே கைக்கிளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒத்த தலைவனும் தலைவியும் இயற்கை புணர்ச்சிக்கு முன் முதன் முதலாக ஒருவரை மற்றொருவர் காண்பர். அவ்வாறு காணும்போது அவ்விருவரில் ஒருவரிடத்து தோன்றும் வேட்கை தான் கைக்கிளை. இதனை ஒரு தலை காமம், கைக்கிளைய ஒரு தலை காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 2 பேரும் முதன் முதலாக பார்க்கும்போது ஒரு ஆணுக்கு வேட்கை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது ஆண்பார் கைக்கிளை அப்படின்னும், முதன் முதலாக பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு காதல் வந்துச்சு அப்படின்னா அது பெண்பார் கைக்கிளை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இப்பொருண்மையினை புலப்படுத்துவது கைக்கிளை மருட்பா ஆகும். இது கேட்பதற்கு ஆள் இல்லாத புலம்புகின்ற சொற்களை கொண்டு அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கைக்கிளை மருட்பா. மூன்றாவது வாயுரை வாழ்த்து மருட்பா. வாயினா என்னன்னா நம்ம ஒரு சொல்லு, நல்ல ஒரு சொல்லை சொல்லி ஒருத்தவங்களை வாழ்த்துறோம் இல்லையா, அதுதான் வாயுரை வாழ்த்து மருட்பா. ஒருவருக்கு சொல்லாகிய மருந்தால் நன்மை தோன்ற பாடுவது வாயுரை வாழ்த்து. வாயினா என்னன்னா வாய்மொழி சொல், உரை அப்படின்னா என்னன்னா மருந்து. வாயுரைய வாய்க்கூட்டல் உரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாய்னா வாய்மொழி சொல், உரை அப்படின்னா மருந்து. வேம்பையும் கடுக்காயையும் சேர்த்து செய்த மருந்து உண்ணும்போது கசப்பும் துவர்ப்பும் உடையதாய் தோன்றும், பின்னர் அது உடலுக்கு நன்மை பயக்கும். அதுபோல சொல்லப்படும் சொல் செவிக்கு கைப்பினும் உயிர்க்கு உறுதியளித்து மறுமைக்கு பாதுகாப்பு அளிக்கும்படி கூறுவதே வாயுரை வாழ்த்து மருட்பா. ஒருத்தவங்களுக்கு அந்த டைமில் அது கேட்கறது கஷ்டமாக இருந்தாலும் பின்னாடி அவங்களுக்கு அது பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வாயுரை வாழ்த்து மருட்பா. அது நான்காவதாக செவி அறிவுருவு மருட்பா. செவிக்கு அறிவுறுத்துவதால் இது செவி அறிவுருவு என பெயர் பெற்றது. இதனை தொல்காப்பியர் செவியுரை என கூறுகிறார். செவியுரை அப்படின்னா செவி மருந்து. ஒருவன் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளாமல் சான்றோர்க்கு கட்டுப்பட்டு அடங்கி நடத்தலை கடமையாக கொள்ள வேண்டும். ஒருவன் தான் தான் பெருசா அப்படின்னு சொல்லாமல் தன்னை விட பெரியவங்களும் இருக்காங்க, அவங்க சொல்கிறதையும் நம்ம கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு கட்டுப்பட்டு நடக்கிறது தான் வந்து செவி அறிவுருவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தன்மை புலப்பட கூறுவதே செவி அறிவுருவு மருட்பா. மருட்பாவும் அதன் வகைகளும் வந்து காரிகை 35ல் சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கலாம். பண்பார் புறநிலை பாங்குடை கைக்கிளை வாயுரை வாழ்த்து ஒன்பா செவி அறிவுருவு என்று இப்பொருள் மிசை ஊனம் இல்லா வெண்பா முதல் வந்து அகவல் பின்னாக விளையும் என்றால் வன்பால் மொழி மடவாய் மருட்பா என்னும் வையகமே. இப்போ மருட்பாவோட வகைகள் புறநிலை வாழ்த்து, புறநிலை மருட்பா, புறநிலை வாழ்த்து மருட்பா, கைக்கிளை மருட்பா, வாயுரை வாழ்த்து மருட்பா, செவி அறிவுருவு மருட்பா. இந்த நான்கும் அதான் கொடுத்துருக்காங்க. பண்பார் புறநிலை, பாங்குடை கைக்கிளை, வாயுரை வாழ்த்து, ஒன்பா செவி அறிவு. அது மட்டும் இல்லாமல் இப்பொருள் மிசை ஊனம் இல்லா வெண்பா முதல் வந்து அகவல் பின்னாக விளையும். மருட்பா அப்படின்னா தொடங்கும் போது வெண்பாவை கொண்டு தொடங்கி முடியும் போது அகவற்பாவை கொண்டு முடியும். இதுதான் என்னது மருட்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்பா முதல் வந்து அகவல் பின்னாக விளையும் என்றால் வன்பால் மொழிமடவாய் மருட்பா என்னும் வையகமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான உதாரண இலக்கிய முதல் நினைப்பு காரிகை தென்றல் இடையும் திருநுதல்வேர் வரும் பன்முறை என்று ஒன்றிய பாவும் பல்யானையும் என்ப ஒன்போது அமைந்த பொன்திகழ் ஓதி புறநிலை கைக்கிளை வாயுரை வாழ்த்து என்று இவற்றிற்கும் செவி அறிவிற்கும் இலக்கியமே. அதாவது தென்றல் இடையும் அப்படிங்கிறது வந்து புறநிலை வாழ்த்திற்கான புறநிலை வாழ்த்திற்கான உதாரண பாடல். கைக்கிளைக்கான உதாரண பாடல் வந்து திருநுதல் வேர். திருநுதல் வேர் அப்படிங்கிறது கைக்கிளைக்கான உதாரண பாடல். மூன்றாவது வாயுறை வாழ்த்து. அது பல முறை அப்படிங்கிற வர பாடல் வந்து பன்முறை என்று ஒன்றிய பாவும். அதில் பல முறை அப்படின்னு தொடங்குற பாடல் வந்து வாயுறை வாழ்த்திற்கான உதாரண பாடல். செவியறிவுருக்கான உதாரண பாடல் எதுன்னு பார்த்தோன்னா அது பல்யானை அப்படின்னு தொடங்குற பாடல் வந்து செவி அறிவிற்கான உதாரண பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்றல் இடையும் திருநுதல்வேர் வரும் பன்முறை என்று ஒன்றிய பாவும் பல்யானையும் என்ப ஒன்போது அமைந்த பொன்திகழ் ஓதி புறநிலை கைக்கிளை வாயுறை வாழ்த்து என்று இவற்றிற்கும் செவி அறிவிற்கும் இலக்கியமே. அதாவது தென்றல் அப்படின்னு தொடங்குற பாடல் புறநிலை வாழ்த்திற்கான உதாரண பாடல், திருநுதல் வேர் வர பாடல் கைக்கிளைக்கான உதாரண பாடல், பன்முறை என்று தொடங்குற பாடல் வந்து வாயுறை வாழ்த்திற்கான உதாரண பாடல், பல் யானைன்னு தொடங்குற பாடல் வந்து செவியறிவிற்கான உதாரண பாடல். அடுத்தது செய்யுளியல் முதல் நினைப்பு காரிகை. ஒரு இயலோட இறுதியில் பார்த்தோன்னா அந்த இயலில் வந்திருக்க காரிகையோட முதல் வரி முதல் வார்த்தை எல்லாமே தொகுத்து ஒரு முதல் நினைப்பு காரிகை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். இதுக்கு முன்னாடி உறுப்பியலில் பார்த்தோம். இப்போ செய்யுளியலில் வந்துட்டு இதுவரைக்கும் கொடுத்த 15 காரிகைகளோட முதல் வார்த்தையை மட்டும் தொகுத்து ஒரு காரிகையாக செய்யுளியல் முதல் நினைப்பு காரிகை கொடுத்துருக்காங்க. இதோட செய்யுளியல் வந்து முடிஞ்சிருச்சு. செய்யுளியல் முதல் நினைப்பு காரிகை என்ன சொல்லுதுன்னா, வெண்பா வளம்பட ஈரடி ஒன்றுடன் நேரிசையும் கண் பானல் போல்மயில் அந்தமில் மூன்றும் கடை தருக்கி நண்பார் தரவு ஒன்று அசை தரவே அடியோடு குரல் பண்பார் புறநிலை செய்யுளியல் என பாவலரே. இதுதான் வந்து செய்யுளியலுக்கான முதல் நினைப்பு காரிகை. அடுத்தது நாம் பார்க்க போகிறது ஒலிபியல். நாளைக்கு வர வீடியோவில் ஒலிபியலுக்கான விளக்கம் பார்க்கலாம். அதில் மொத்தம் 9 காரிகைகள் இருக்கும். இன்றைக்கி நாம் பார்த்த இந்த வஞ்சிப்பா மருட்பா இதிலிருந்து ஒரு 5 கொஷின் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். அதுக்கான பதிலை கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.